தமிழ் தாத்தா உவேசாவின் பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தில் நேற்று மதுரை டங்ஸ்டன் சுரங்க அனுமதியை ரத்து செய்ய கோரும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் பேரவையின் இரண்டாம் நாள் கூட்டம் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. அப்போது அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் கே பி முனுசாமியின் கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ் தாத்தா என அழைக்கப்படும் உ வே சாமிநாத ஐயரை கௌரவிக்கும் விதமாக அவரது பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என அறிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் திரு கே பி முனுசாமி அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்து அந்த துறையினுடைய அமைச்சர்கள் விளக்கம் அளித்திருந்திருக்கிறார்கள். டாக்டர் உ வே சாமிநாதனுடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சரும் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கையேற்று நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அது கொண்டாடப்படும் என்பதை நான் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவண்ணாமலை தீப திருவிழா தொடர்பாக உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சேகர்பாபு, திட்டமிட்டபடி திருவண்ணாமலை மகா தீபம் ஏற்றப்படும் என்றார். இந்த ஆண்டு திருவண்ணாமலை தீப திருவிழாவுக்கு நாற்பது லட்சம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மனிதர்களை பயன்படுத்தி எந்தவிதமான சிறு அசம்பாவிதத்துக்கும் இடமில்லாமல் தீபம் ஏற்றப்படும் என்றும் அவர் கூறினார். திருவாரூர் மாவட்டத்தில் ஆறுகளை விட வாய்க்கால்கள் மேடாகி வருவதாக அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் காமராஜ் கூறினார். வாய்க்கால்களை தூர்வார வேண்டும், இல்லாவிட்டால் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன் ஐநூறு தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதேபோல மற்றொரு உறுப்பினரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் கே என் நேரு, கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்டுவது குறித்து முதலமைச்சரிடம் பேசியுள்ளதாக கூறினார்.